Hello friends, welcome to Rama world. Thumbnail பார்த்துருப்பீங்க. எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க Bangles கிஃப்ட் பண்ணாங்க ரீசண்டாக. அந்த Bangles பார்க்கலாம் பாருங்கள். இந்த Bangles இங்கே கிடைக்காது, ஒருவேளை பெரிய பெரிய ஷாப்பில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது டெல்லியிலேருந்து எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி அவங்க அவங்க கிஃப்ட் பண்ணாங்க. Bangles வந்து நார்த் இந்தியாவில் நிறைய டிசைன்ஸில் கிடைக்கும், வெரைட்டிஸ் நிறையா இருக்கும். இந்த பேங்கிள் பாருங்கள், உள்ளே ரெண்டு பிளெயின் பேங்கிள் இருக்குது, அதுக்கு மேலே ஸ்டோன்ஸ் வச்சு ஸ்டிக் பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது. ஆனால் எனக்கு எல்லோ கலர் அந்த அளவுக்கு மேட்ச் ஆகாது, பரவாயில்ல. எனக்கு இன்னொரு இந்த Bangles விட அடுத்து நான் காமிக்கிறேன் இல்லைங்களா, அந்த Bangles தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. நார்த் இந்தியாஸில் கை நிறைய வளையல் போட்டுப்பாங்க, வளையல் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இப்போது ரீசண்டாக வளையல் போட்டால் அது நாகரிகம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. வளையல் வந்து இல்லாமல் சாப்பாடு கூட போடக்கூடாதுன்னு ஒரு காலத்தில் சொல்லியிருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த பேங்கிள் பாருங்கள், இதுவுமே கண்ணாடி தான், உள்ள மேல் பகுதியில் பிளாஸ்டிக் மோல்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த பேங்கிள் விட இந்த பேங்கிள் ரொம்ப பிடிச்சிருக்கு, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. சுடிதார் போடும்போது சிங்கிளாக போட்டுக்கலாம். Bangles வந்து கை நிறைய போடுறது நல்லா இருக்குங்க, பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும். அது வந்து லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. Bangles நிறைய போடுறது பிடிக்காதவங்க அட்லீஸ்ட்டு ஒரு ரெண்டு வளையலாவது கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.